கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். கர்த்தருடைய கிருபை நமக்கு என்ன செய்யும்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். கடந்த முறை நாங்கள் பார்த்த எட்டாவது காரியம் வந்து, நான் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் தேவனுடைய கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் அந்த கிருபையினாலே பாவம் என்னை மேற்கொள்ள முடியாதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதான் நாங்கள் பார்த்த நாங்கள் பரிசேயர் வேதப்பாரெல்லாம் நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு வந்தார்கள். அதனால் அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மாற்றம் இருக்கவில்லை. அவர்கள் வந்து அந்த சடங்காச்சாரங்களை செய்து வந்தார்கள். அவர்கள் நினைத்தார்கள் அந்த செய்கிறபடியாலே வந்து நான் நீதிமானாக்கப்படுகிறேன் என்று சொல்லி. அதனால் அவர்கள் என்ன செய்தார்கள், நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு வந்தார்கள். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை மாறவில்லை. அப்போ நானும் நீங்களும் நியாயப்பிரமாணத்தை நாம் கை கொண்டோம் என்றால், அப்போ நியாயப்பிரமாணப்படி நாம் அந்த அது கீழ்ப்பட்டிருந்தோம் என்றால் பாருங்க, நாம் பாவம் நம்மை மேற்கொள்ள பார்க்கும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம் வந்து நியாயப்பிரமாணத்தை கீழ்ப்பட்டு இருக்கவில்லை. நாம் எதுக்காண்டா தேவனுடைய கிருபையினா கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறோம். அதனால தான் பாவம் நம்மை மேற்கொள்ள மாட்டாதுன்னு சொல்லி கடந்த முறை பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ ஒன்பதாவது காரியம் என்னென்றால், தேவனுடைய கிருபை நமக்கு என்ன செய்கிறது என்றால், தேவனுடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நான் நீதிமானாக்கப்படுகிறேன். பாருங்க, அந்த வசன வடிவாக நாங்கள் பார்க்கும்போது இலவசமாய் அவருடைய கிருபையினாலேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த கிருபை எப்படி நமக்கு உண்டானதென்றால் இலவசமாக நாம் பெற்றுக்கொண்டோம், அதுக்கு நாம் கிரயம் செலுத்தவில்லை. அப்போ தேவனுடைய கிருபை நமக்கு இலவசமாக கிடைத்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு. அப்போ அந்த ரெண்டு காரியம் நமக்கு முக்கியம். அப்போ தேவனுடைய கிருபை நமக்கு முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பு நமக்கு முக்கியம். பாருங்க, அப்போ இயேசு கிறிஸ்து தான் நம்மை மீட்டார். அவருடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மை மீட்டு கொண்டார். என்றால் நாம் பாவிகளாக இருந்தோம், அக்கிரமக்காரராக இருந்தோம், துரோகிகளாக இருந்தோம், பிசாசின் கட்டினாலே கட்டப்பட்டு கொண்டிருந்தோம், பாவத்திலே மரித்து போயிருந்தோம். அப்ப கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டார். அதான் சொல்லப்பட்டிருந்த கிறிஸ்து இயேசுவுள்ள மீட்பை கொண்டு. அப்ப அந்த ரெண்டு காரியம், அந்த கிருபையும் கிறிஸ்துவின் மீட்பு நமக்கு வரு இருக்கும்போது நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். பாருங்க, இது பெரிதான ஒரு பாக்கியம், நீதிமானாக்கப்படுகிறது. அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல். அப்ப தேவனுடைய கிருபையினாலே தான் நமக்கு இந்த ஸ்லாக்கியம் கிடைத்தது. ஸோ பத்தாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார்.
ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப பத்தாவது காரியம், தேவனுடைய கிருபை நமக்கு என்ன செய்கிறது என்றால், தேவனுடைய கிருபையானது என்னுடைய பலவீனத்திலே அவருடைய பலன் எனக்குள் பூரணமாக விளங்கச் செய்யும். பாருங்க, அப்ப கர்த்தருடைய கிருபை நமக்கு என்ன செய்கிறதுன்னு சொல்லி, அப்ப அவருடைய கிருபை பார்த்தீங்கன்னா என்னுடைய பலவீனத்திலே அவருடைய பலன் எனக்குள் பூரணமாய் விளங்கும்படியாக கர்த்தருடைய கிருபை நமக்கு செய்கிறது. அதான் பவுல் அப்போஸ்தலன் இங்க சொல்லுகிறார். பாருங்க, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தை என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். யாரு? தேவன் சொல்லுகிறார். அதனால் அவர் என்ன சொல்லுகிறார்? ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி. பாருங்க, அப்ப என்னுடைய பலவீனத்திலே பார்த்தீங்கன்னா அவருடைய கிருபை என்ன செய்கிறதுன்றா, கிறிஸ்துவின் பலன் வந்து என்மேல் தங்கும்படி செய்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமா மேன்மை பாராட்டுவேன். ஏனென்றால் என்னுடைய பலவீனம் எனக்கு இருக்கிறபடியால் எப்பப்ப என்னோட பலவீனம் என்ன என்னை மேற்கொள்ள பார்க்கிறதோ அந்த நேரம் வந்து கிறிஸ்துவின் பலன் எனக்கு பூரணமாய் விளங்குகிறது. அந்த என்னுடைய பலவீனத்திலே நான் வந்து விழுந்து போகாதபடிக்கு, என்னுடைய பலவீனம் என்னை மேற்கொள்ளாதபடிக்கு கிறிஸ்துவின் வல்லமை என் வந்து என் மேல் மேற்கொள்ளுகிறது. கிறிஸ்துவின் வல்லமை எனக்குள் வருகிறது. அதனால என்னுடைய பலவீனத்தை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் பலவீனம் வரும்போது கிறிஸ்துவின் பார்த்தீங்கன்னா பலன் நமக்குள்ளே பூரணமாய் விளங்குகிறது. ஏன்னா நம்முடைய பலவீனம் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு. அப்ப பெரிதான ஒரு காரியம் கர்த்தர் நமக்கு செய்கிறார். ஏன்னா அவருடைய கிருபை அதை நமக்கு செய்கிறது. பாருங்க, இவ்வளோ பத்து காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் அதான் சொல்லப்படுறோம். அப்போ இந்த பாருங்க, இந்த பத்து காரியத்தை நாம் பார்த்தோம். எவ்வளோ காரியம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கு. அப்போ கர்த்தருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்கிறதுன்னு சொல்லி பத்து காரியத்தை நாங்கள் பார்த்தோம். பாருங்க, அப்போ போஜன பதார்த்தங்களினால் என்னுடைய இருதயம் ஸ்திரப்படுறது நல்லதா, அல்லது தேவனுடைய கிருபையினாலே என்னுடைய இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லதா? இப்போ இதுக்கே நீங்க பதில் சொல்லுங்க, எது நமக்கு முக்கியம்னு சொல்லி. அப்போ போஜன பதார்த்தினாலே நாம் வந்து ஸ்திரப்படுகிறது நல்லதான்னு சொல்லி பாருங்க, வேதம் சொல்றது போஜன பதார்த்தினாலே முயற்சி செய்கிறவர்கள் பலன் அடையவில்லை என்று சொல்லி. ஆனால் தேவனுடைய கிருபையினாலே நாம் அந்த நம்முடைய இருதயம் ஸ்திரப்படும் போது, அதான் கிருபையை நாங்கள் பார்த்துறாங்க பத்து காரியங்கள். அப்போ பாருங்க, அதுதான் பெரிதான ஒரு பாக்கியம். அதான் தேவனுடைய கிருபையினால் என்னுடைய இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. அதான் நாங்கள் பார்த்த நாங்கள் தேவனுடைய கிருபை என்ன செய்கிறேன்னு சொல்லி. அப்ப நாம் அநேகர் வந்து பாருங்க, போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கிறபடியால் நம்முடைய வாழ்க்கையில நாம் பலனடையாம இருக்கிறோம் நாம. ஏன்னா நாம் என்ன செய்கிறோம் என்றால், நம்முடைய ஞானத்தை பயன்படுத்தி, நம்முடைய புத்தியை பயன்படுத்தி நாம் என்ன செய்கிறோம் என்றால், நம்முடைய இந்த போஜன பதார்த்தங்களினாலே வருகிற காரியத்தினாலே தான் நாம் என்ன செய்கிறோம், அது பலனடைகிறதுக்கு நாம் பிரயாசப்படுகிறோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் தோல்வியை தான் நாம் சந்திப்போம். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நானும் நீங்களும் வந்து கிறிஸ்துவின் கிருபையினாலே நம்முடைய இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. அதான் நாங்கள் தியானித்தோம் இந்த காரியத்திலே. அப்ப இந்த காரியத்தில் நாம் ஒவ்வொருவரும் வந்து மனம் திரும்ப வேண்டும் இந்த காரியத்திலே. அப்ப கர்த்தர் நமக்கு வந்து விளங்கப்படுத்துகிறார் நம்முடைய இருதயம் எதனாலே ஸ்திரப்பட வேண்டும் என்று சொல்லி. அப்ப நாம கற்றுக்கொண்டோம், போஜன பதார்த்தத்திலே முயற்சி செய்தால் பலனடைய முடியாது என்று நாங்கள் பார்த்தோம். அப்போ அதனால தான் தேவனுடைய கிருபையை நாங்கள் பார்த்தோம், பத்து காரியத்தை பார்த்தோம். அப்போ தேவனுடைய கிருபையானே தான் நம்முடைய இருதயம் வந்து பலம் அடைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பா பாருங்க. மூன்றாவது காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, எப்படி என்னுடைய அவயங்களை நான் ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லி நாங்கள் பா பார்க்குறோம். அது மூன்றாவது காரியம் என்னென்றால், என்னுடைய அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். பாருங்க, அதான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ தான் தேவனுடைய ஆலயமாக நானும் நீங்களும் மாற முடியும். அப்போ முதலாவது நாங்கள் பார்த்தோம், பரிசுத்தாவியானவர் நம்முடைய இரு சரீரத்துக்குள் தங்க வேண்டும் என்று பார்த்தோம். ரெண்டாவது வந்து நம்முடைய சரீரம் கெட்டு போகாதபடிக்கு அப்போ நாம் என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதான் நான் பார்த்தோம். ரெண்டாவது காரியம், அந்த ஆலயம் கெடுக்கப்படாதபடிக்கு காக்கப்பட வேண்டும். அதுதான் பல காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள். அது மூன்றாவது காரியம் அதான் அந்த என்னுடைய அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஸோ அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கேதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா என்று சொல்லி ஒரு கேள்வியோடு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அப்ப இந்த வழியை பார்க்கும்போது அதான் என்னுடைய அவயங்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நீதிக்குரிய ஆயுதங்களாக நாம் தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்ப அதை நான் தான் செய்ய வேண்டும், அதான் வேதம் சொல்லுகிறது. அப்ப பாவம் செய்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா மரணத்துக்கு ஏதுவானவர்கள். அப்ப நீதி செய்கிறவர்கள் வந்து வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவர்கள், அதான் இங்க வேதம் சொல்லுகிறது. பாருங்க, மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் அடுத்தது நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படுதலுக்கானாலும். அப்ப எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்கள்? அந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறது. அப்ப எதுக்கு நீங்க ஒப்பு கொடுக்க போறீங்க? ஒன்று மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானால் இருக்கு, அடுத்து நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதல் இருக்கிறது. அப்ப எதற்கு நாம் ஒப்பு கொடுக்க போகிறோம்? அத்த நம்முடைய அவயங்களை, நம்முடைய சரீரத்தின் அவயங்களை எதற்கு நாம் ஒப்பு கொடுக்க போகிறோம்? அப்ப மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கா? இப்ப பாவத்துக்கு நாம் சரீரத்தை நாம் ஒப்பு கொடுத்தோம்னா, பாவம் செய்வதற்கு நம்முடைய சரீரத்தை அப்போ ஒடுத்து ஒப்பு கொடுத்தோம் என்றால் அது என்ன நடக்கும் என்றால் சொல்லப்பட்டுக்கு மரணத்துக்கு ஏதுவானது அது. அப்போ நாம் வந்து ஒப்பு கொடுக்கும்போது அது மரணத்துக்கு ஏதுவானது. ஆனால் நம்முடைய நம்முடைய சரீரத்தை பார்த்தீங்கன்னா நாம் தேவனுக்கு நீதிக்கு நீதிக்கு ஏதுவானபடி நாம் ஒப்பு கொடுக்கும் போது பாருங்க, அது வந்து ஜீவனுக்குரியது. அதான் நாங்கள் பார்த்தோம், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப எதுக்கு நாம் ஒப்பு கொடுக்கிறோமோ அதுக்கு நாம் அடிமையா இருக்கிறோம். பாரு, உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளா இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? அப்போ உங்களுக்கு தெரியலையா என்று சொல்லப்படுகிறது. நீங்க எதுக்கு அடிமையா ஒப்பு கொடுக்குறீங்களோ அதுக்கு நீங்க வந்து அடிமையா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். அப்ப நாம் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பாவம் என்னை ஆளுகை செய்யாதபடிக்கு, பாவத்தின் கிரியை என்னை ஆளுகை செய்யாதபடிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்னா, நம்முடைய சரீரத்தின் அவயங்களை கிறிஸ்து இயேசுவுக்குள் காக்கப்படும்படியாக நாம் அதை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்ப கிறிஸ்துவுக்கு நான் அடிமைகளாய் நான் இருக்கும்படி, அதாவது கிறிஸ்து என்னுடைய தலையாக இருந்து அவர் என்னுடைய சரீரத்தின் அவயங்களை அவர் நடத்த வேண்டும். அப்போ அதுக்கு நாம் அடிமையாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நீதிக்கு ஏற்ற ஆயுதங்களாக நம்முடைய சரீரத்தை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஸோ மிச்ச அதை மிச்ச காரியத்தை நாளைக்கு நாம் தொடர்ந்து தியானிப்போம். நாளைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.